வணக்கம். இன்னைக்கு யோகாவை பத்தி பார்க்கலாம். Yoga எதுக்காக நமக்கு தேவைப்படுது? Yoga பண்றதுனால நமக்கு என்ன பலன்? அதனால நமக்கு என்ன பெனிஃபிட் கிடைக்குது? வேகமா ஓடிக்கிட்டு இருக்கிற இந்த காலகட்டத்துல மனசு நிம்மதியை தொலைச்சிட்டு சஞ்சலப்பட்டுக்கிட்டு இருக்கோம். உடல் ஆரோக்கியத்தை விட்டுட்டு நோய் வாய்ப்பட்டுக்கிட்டு இருக்கோம். இதுல இருந்து விடுபட்டு மனமும் உடலும் ஆரோக்கியமா இருக்கிறதுக்கு நமக்கு தேவைப்படுறது ஒரே ஆப்ஷன் Yoga தான். யோகானால நம்ம உடம்பையும் மனதையும் எப்படி பக்குவப்படுத்தலாம், எப்படி பயிற்சி பண்ணி நம்ம மனதையும் உடலையும் ஆரோக்கியமா வச்சுக்கலாம் அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். முதலாவது மூச்சு பயிற்சி பத்தி பார்க்கலாம். அதுக்கடுத்து உடற்பயிற்சி அடுத்தடுத்த பதிவுகளில் பார்க்கலாம். மூச்சு பயிற்சி மூச்சு பயிற்சி அப்படின்னா Pranayamam அப்படின்னு சொல்லுவோம் யோகாவில். Pranayamam எதுக்காக பண்றோம்? பிராணன் அப்படின்னா ஆக்சிஜன். நம்ம உடம்புல உள்ள செல்களுக்கும் மூளை நியூரான் செல்களுக்கும் ஆக்சிஜன் ரொம்ப முக்கிய பங்கு வகிக்குது. அப்போ ஆக்சிஜன் நம்ம சுவாசிக்கிற காற்றுல இருந்து ஆக்சிஜனை எடுத்து நம்ம உடல்களுக்கு செல்களுக்கு கொண்டு போறது தான் பிராண Pranayamam. இப்போ இந்த பயிற்சியில நம்ம உடம்புல கோடிக்கணக்கான செல்கள் இருக்கு. முப்பத்தி ஏழு புள்ளி ரெண்டு ட்ரில்லியன் செல்கள் இருக்கு அப்படின்னு நம்ம நவீன விஞ்ஞானம் சொல்லுது. முப்பத்தி ஏழு லட்சத்தி இருபதாயிரம் கோடி செல்கள் நம்ம உடம்புல இருக்கு. இந்த உடம்புல உள்ள செல்களுக்கு எல்லாத்துக்குமே நம்ம உயிரோடு இருக்கிறதுக்கு, செல்கள் எல்லாம் உயிரோடு இருக்கிறதுக்கு பிராணன் தேவை. அந்த பிராணனை நம்ம சுவாசம் மூலியமா தான் கொடுக்க முடியும். அதனால நம்ம உடல் இயக்கத்துக்கு சுவாசம் அவ்வளவு முக்கியம். நம்ம நார்மலா சுவாசிக்கும் போது மேலோட்டமா சுவாசிக்கிறோம், காற்றை மேலோட்டமா எடுக்கிறோம், மேலோட்டமா விடுறோம். இதுல முழுமையா நமக்கு கிடைக்கும்னா சில சமயங்கள்ல நமக்கு முழுமையா ஆக்சிஜன் கிடைக்கிறது இல்லை. அதனாலதான் நம்ம சில வேலைகள் செய்யும் போது சோர்வடைகிறதும் உடம்பு நோய்வாய்ப்படுறதும் இதல் இது முதல் அறிகுறி. இதுக்கு நம்ம சுவாசத்தை கண்ட்ரோல் பண்றோம். அந்த கண்ட்ரோல் பண்றக்கூடிய பயிற்சி தான் இப்ப பார்க்க போறோம். இப்போ முதல் பயிற்சி சுகாசனம். நார்மலா நம்ம உட்கார்றது சுகாசனம். இந்த ஆசனத்துல உட்காந்துக்கலாம். கையை ரெண்டையும் கோர்த்துக்கலாம். நம்ம உடம்புல ரெண்டு வகையான எனர்ஜி இருக்கும். ஒன்று வந்து ரிசீவ் பண்றது, ஒன்று வந்து கொடுக்கறது. ஒன்று எடுக்க, ஒன்று வாங்கிக்கிறது, ஒன்று கொடுக்கறது. அந்த மாதிரி வச்சுக்கலாம். அந்த மாதிரி எனர்ஜி இருக்கும்போது அப்ப ரெண்டு கைகளுக்கும், அதாவது ஒரு பாகம் வந்து கொடுக்குற எனர்ஜியாகவும் இருக்கும், ஒரு பாகம் வந்து பெறுற எனர்ஜி நம்ம உடம்புல நேச்சுரலாவே இருக்கும். அதனால ரெண்டு கையையும் கோர்த்துக்கிட்டோம்னா அந்த எனர்ஜி ஃபுல்லா நமக்குள்ளேயே ஃப்ளோ ஆகிட்டு இருக்கும். அதனால நம்ம கையை கோர்த்து சுகாசனத்துல உட்காந்து முதுகு தண்டை நேரா வச்சுட்டு சுவாசத்தை கவனிச்சுக்கிட்டே இருக்கிறோம். சுவாசத்தை கவனிச்சு முழுமையா சுவாசத்தை உள்ளுக்குள்ள இழுக்கிறோம். உள்ளுக்குள்ள இழுத்த சுவாசத்தை நாலு செகண்ட் ஹோல்டு பண்றோம். அதுக்கப்புறம் சுவாசத்தை ஸ்லோவா வெளியே விடுறோம். இப்படியே அஞ்சு மினிட் பண்றோம். சுவாசத்தை எடுக்கிறோம், நான்கு செகண்ட் ஹோல்ட் பண்றோம், மறுபடி எட்டு செகண்ட் அந்த சுவாசத்தை விடுறோம். இப்படியே மறுபடியும் மறுபடியும் கண்ணை அடைச்சிட்டு அந்த சுவாசத்தை கவனிச்சுக்கிட்டு அந்த சுவாசம் உள்ள போகுது. வயிறு அடிவயிறு வர நம்ம காற்று உள்ள போகுது. அந்த காற்றிலிருந்து ஆக்சிஜன் பிராணன் நம்ம நுரையீரலிருந்து எடுத்து எல்லா உறுப்புகளுக்கும் செல்லுது. உறுப்புகள் எல்லா செல்களும் அந்த ஆக்சிஜனை பெற்று எனர்ஜி பெறுது. அதை கண்ணை மூடிட்டு நம்ம அதை கவனிச்சுக்கிட்டே இந்த சுவாசத்தை எடுக்கிறோம் அஞ்சு மினிட்டு. இந்த சுவாசத்தினால நமக்கு என்ன பலன்னா, நம்ம உடம்புக்கு எல்லா செல்களுக்கும் ஆக்சிஜன் நல்லபடியா போகும். நம்ம உடம்பு புத்துணர்ச்சி பெறும், கண் பிரைட்டா தெரியும். நிறைய பெனிஃபிட் இதனால இருக்கு. நம்ம அதை பண்ணி பயிற்சி பண்ணி பார்க்கும்போது தான் இதோட ரிசல்ட் எல்லாத்துக்குமே புரியும். பெரிய பெரிய மிராக்கலா இருக்கும். நம்ம பயிற்சி பண்ணி பாருங்க. ஒரு வாரம் ஒரு பத்து நாள் கண்டினியூஸா பயிற்சி பண்ணாலே நமக்கு இதோட பெனிஃபிட் கண்டு உணர முடியும். Naadi suthi Naadi suthi பார்க்கலாம். நாடி சுத்திங்கிறது நம்ம வந்து ரெண்டு இடக்கலை பின்கலை அப்படின்னு ரெண்டு கலை இருக்கு, ரெண்டு நாடி இருக்கு. வலது நாடி, இடது நாடி. அதாவது சூரிய நாடி, சந்திர நாடி. சூரிய நாடிங்கிறது வலது பக்கத்துல ஓடிக்கிட்டு இருக்கிற நாடி சூரிய நாடி, இடது பக்கம் ஓடிக்கிட்டு இருக்கிற நாடி சந்திர நாடி. வலது பக்கம் ஓடக்கூடிய நாடி வந்து நம்ம எடுக்கிற காற்றை வெப்பம் உள்ளதா உள்ள கொண்டு போய் மாற்றி நம்ம உடம்புக்கு தேவையான வெப்பத்தை கொண்டு போகும். இடது பக்கம் உள்ள நாடி இடது பக்கத்துல இருந்து காற்று எடுத்து அது வெப்பமா இருந்ததுன்னா குளிர்ச்சியா நம்ம உடம்புக்கு தேவையான வெப்பத்தை கொண்டு போகும். நம்ம உடம்புக்கு தேவையான வெப்பம் வந்து நைன்டி செவன் பாயிண்ட் நைன்டி செவன்ல இருந்து நைன்டி நைன் வர ஃபேரன்ஹீட், டிகிரி ஃபேரன்ஹீட், அதாவது அக்யூரேட்டா சொன்னா ninety eight point four degree Fahrenheit வெப்பம் நம்ம உடம்புல இருக்கும். அதை சமநிலைப்படுத்துறது தான் நம்ம சுவாசம். நம்ம சுவாசத்து மூலியமா நம்ம எடுக்கிற காற்று மூக்கு வழியா உள்ள போய் அந்த மூக்கை கடந்து நுரையீரலுக்குள்ள போகும்போது அது அந்த வலது நாடியிலிருந்து போச்சுன்னா அந்த காற்று சூடாகவும், இடது நாடியிலிருந்து போச்சுன்னா அந்த காற்று குளிர்ச்சியாகவும் உள்ள போய் மாறும். எவ்வளவு பெரிய மிராக்கள் பாருங்க. நம்ம அந்த காற்றை சுவாசிக்கிறோம், நாடி மூக்குல இருந்து உள்ள போகக்குள்ளேயும் அந்த அதோட ஹீட் தன்மை நம்ம ஈக்குவல் ஆகுது. நம்ம உடம்ப குளிர்ச்சியெல்லாம் வெப்பமும் மீடியமாக வச்சுக்கிறதுக்காக இந்த ஒர்க்கு இயற்கையாகவே நமக்குள்ள நடந்துகிட்டு இருக்கு. அப்போ நம்ம குளிர்ச்சியான ஒரு பிளேஸ்ல போனோம்னா வலது நாடி அதிகமாக ஓடும். அதே சூடு அதிகமாக உள்ள இடத்துக்கு போனோம்னா இடது நாடி அதிகமாக ஓடும். இது வந்து நேச்சுரலாகவே நம்ம உடம்புல நடக்கிறது. எப்பவுமே நம்ம உடம்ப இந்த வெப்பநிலையை பொறுத்து நம்ம இடது நாடியும் வலது நாடியும் மாறி மாறி ஓடிக்கிட்டே இருக்கும். இதான் இடகலை பிங்கலைன்னு சொல்றது. வலது நாடி, இடது நாடி, சூரிய நாடி, சந்திர நாடி. இந்த நாடியை தான் நம்ம ரெண்டும் மாறி மாறி பண்ணும்போது நமக்கு ரெண்டு நாடியும் ஒரே ஈக்குவலா பண்ணக்கூடிய பயிற்சி தான் Naadi suthi. Naadi suthi பார்க்கும்போது வலது கை சின்முத்திரையில் இருக்கணும். சின்முத்திரைங்கிறது ஆள்காட்டி விரலும் பெருவிரலும் நுனியை ஒட்டி கையை வச்சுக்கிறது சின்முத்திரை. வலது இடது கை ஆள்காட்டி விரலும் நடு விரலும் மடக்கிட்டு முதல்ல வலது மூக்குழி சுவாசத்தை எடுக்கிறோம். பெருவிரலை கொண்டு இடது மூக்கை க்ளோஸ் பண்ணிக்கிறோம், வலது மூக்கில் எடுக்கிறோம். முழு சுவாசத்தை எடுத்ததுக்கு அப்புறம் வலது மூக்கை நடு மோதிர விரலை கொண்டு அடைச்சிட்டு பெருவிரலை ரிமூவ் பண்ணி இடது சுவா இடது மூக்குழி சுவாசத்தை விடுறோம். அது ஃபுல்லாக விட்டு முடிச்சுட்டு மறுபடியும் அதே மூக்குழி சுவாசத்தை எடுக்கிறோம், அடுத்த மூக்கில் விடுறோம். எடுக்கும்போது அந்த விரலை வச்சு ஒரு சைடு க்ளோஸ் பண்ணிக்கிறணும். மறுபடியும் முழுமையாக அதை விட்டுட்டு அதிலேயே முழுமையாக மறுபடியும் எடுக்கிறோம், க்ளோஸ் பண்ணுறோம். அடுத்த நாசு வழி சுவாசத்தை விடுறோம். விட்டுட்டு மறுபடியும் அதிலேயே சுவாசத்தை எடுக்கிறோம், அதை க்ளோஸ் பண்ணிட்டு அடுத்த மூக்குழி சுவாசத்தை விடுறோம், மறுபடியும் அதிலிருந்து எடுக்கிறோம். இப்படியே அஞ்சு மினிட் பண்ணுறோம். இது பேர் Naadi suthi. இது பண்ணும்போது நம்ம மனநிலை ஒருநிலைப்படும். சுவாசம் வட இடகலை பின்கலை, இடது நாடியும் வலது நாடியும் ஈக்குவலா நமக்கு சமநிலைப்படும். இந்த பயிற்சியை பண்ணி பாருங்க, நிறைய மாற்றங்கள் கிடைக்கும். அடுத்த பயிற்சி Kapalabhati. Kapalabhati அப்படின்னா நம்ம கபாலம்ங்கிறது தலையில உள்ள தலையை குறிக்கும். இப்ப தலையில உள்ள கழிவுகள், மூக்கில் உள்ள கழிவுகள், நுரையீரல் உள்ள கழிவுகளை வெளியே கொண்டு வர்றது தான் Kapalabhati. நம்ம குளிர் சமயத்துல மழை அதிகமா இருக்கு, இல்லை குளிர் சமயத்துல நமக்கு தும்மல் வந்துட்டே இருக்கும். அந்த தும்மல் வர்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, நம்ம நுரையீரல்ல கழிவு தேங்கும் போது தும்மல் வெளியா அந்த நீர் வெளியே கொண்டு வர்றது தான் தும்மல்.
அப்போது நமக்கு தலையிலையும் இங்கே மூக்கு நுரையீரலில் இருக்கிற கழிவுகளை வெளியே கொண்டு வர்றது தான் Kapalabhati. கையை வலது கையை நார்மலாக வச்சுக்கிறோம், இடது கையை கொண்டு மூக்கை ஒரு சைடு, இது வந்து பெருவிரலும் சிறுவிரலும் தான் யூஸ் பண்ணுறோம் ஒவ்வொரு மூக்கு க்ளோஸ் பண்ணுறதுக்கு. இப்போ சுவாசத்தை முழுமையாக உள்ளே இழுக்கிறோம். ஃபுல்லாக இழுத்து முடிச்சுட்டு ஒரு நாசை க்ளோஸ் பண்ணுறோம், வலது நாசொல்லி விடுறோம். அடுத்து அதே செகண்ட் இடது நாசு மாறி மாறி அந்த தும்மல் வர்ற அளவுக்கு நம்ம ஸ்போர்ட்ஸாக காற்றை வெளியே விடணும். இப்போ நான் இப்போ பண்ணி காட்டுறேன் பாருங்கள். முடிச்சுட்டு ஃப்ரீ ஆகிக்கிறோம். மறுபடியும் அதே சுவாசம் ஃபுல்லாக உள்ளே இழுக்கிறோம். ஒரு முறை தான் நம்ம அந்த சுவாசத்தை உள்ளே இழுக்கிறோம். உள்ளே இழுத்துட்டு ரெண்டு சைடும் அந்த மூக்கை அடைச்சி மாறி மாறி வெளியே அந்த காற்றை வெளியே விடுறோம். அப்போ விடும்போது நமக்கு அதை விட்டு முடிச்ச உடனே உங்களுக்கு தலையெல்லாம் கொஞ்சம் கிர்ருன்னு ஆகிற மாதிரி இருக்கும். ஏன்னா ஃபுல் எனர்ஜியில் அது ஃபோர்ஸாக நமக்கு உள்ள உள்ள கழிவுகள்லாம் வெளியே வரும். இது பண்ணும்போது நமக்கு மூளையில் உள்ள நரம்புகள்லாம் நல்லா செயல்படும், லங்ஸு சுத்தமாகும், மூக்கு சுத்தமாகும், நாசியில் உள்ள கழிவுகள்லாம் வெளியாகி நமக்கு சுத்தமாகும். இது Kapalabhati பண்ணும்போது நமக்கு நுரையீரல் நல்லா சுத்தமாகும், உள்ள க கழிவுகள்லாம் வெளியே வரும். தலையிலிருந்து உள்ள நீர்க்கோர்வை, ஒற்றை தலைவலி இது மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் நீர்க்கோர்வை இருக்கும். அந்த கோ நீர் வந்து நம்ம Kapalabhati பண்ணும்போது கொஞ்சம் கொஞ்சமாக வெளியேற தொடங்கும். இது கண்டினியூஸாக பண்ணி வர நமக்கு எல்லா நீரும் கழிவுகளும் வெளியேறி சுத்தமாக எல்லாம் குறைஞ்சி நம்ம ஃப்ரீயாகிறத நல்லாவே பார்க்கலாம். இந்த மூன்று மூச்சு பயிற்சியும் செஞ்சுட்டு வாங்க, நல்ல பலன் பெறலாம். இனி யோகாவில் நிறைய இருக்குது. அது வந்து ஒரு பெரிய கடல். அதை நம்ம லைஃப் ஃபுல்லாக பார்த்தாலும் கடல் நீர்லேருந்து ஒரு துளி போல தான் நம்ம கற்றுக்க முடியும். அந்த அளவுக்கு யோகாவில் நிறைய விஷயங்கள் இருக்குது. நம்ம தெரிஞ்ச நம்ம இருக்கிற வரைக்கும் நம்ம உடம்ப ஆரோக்கியமாக வச்சுக்கிற யோகாவை பண்ணிக்கலாம். பயிற்சி பண்ணுங்கள். நன்றி.